வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, அதாவது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கான பதிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். அவர் கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது சுய சம்பாத்திய சொத்துனா என்ன, அந்த சுய சம்பாத்திய சொத்தில் இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி யாரெல்லாம் வாரிசாக வர முடியும், அப்படி வாரிசாக வரக்கூடிய நபர்கள் வந்து எப்போது அந்த சொத்தில் வந்து உரிமை கோர முடியும், எப்போதெல்லாம் உரிமை கோர முடியாது, சுயமாக சம்பாதித்த சொத்தாக இருந்தாலும் கூட எந்தெந்த சூழ்நிலைகளில் அந்த சொத்து வந்து பூர்வீக சொத்தாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அந்த சுயமாக சம்பாதித்த அந்த சொத்தை வந்து அவர் வந்து அவர்களுடைய வாரிசு அல்லாத பிறருக்கு வந்து எப்போது விற்பனையோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ செய்ய முடியும் அப்படிங்கிறதான் அவருடைய கேள்வி. அதற்கான பதிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள், சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட முன் தீர்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்காக பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த வீடியோவில் வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே ஒரு ஆலோசனைகளை தவிர நிரந்தரமான தீர்வு அல்ல. பொதுவாக இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி ஒரு நபர் அவருடைய சொந்த உழைப்பை கொண்டோ அல்லது அவர் செய்யக்கூடிய பிஸ்னஸ் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை அடிப்படையாக கொண்டு அவருடைய பெயரில் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு வாங்கக்கூடிய அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் எல்லாமே அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக கருதப்படும். அப்படி சுயமாக வாங்கக்கூடிய அந்த சொத்துக்கு இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி யாரெல்லாம் முதல்நிலை வாரிசாக அவருடைய சொத்துக்கு வந்து வர முடியும் அப்படின்னா, அவருடைய அம்மா, அவருடைய மனைவி, அவருடைய மகன், அவருடைய மகள், இவர்கள் எல்லோருமே உயிரோடு இருக்கும் பட்சத்தில் அந்த சொத்துக்கு வந்து இவர்கள் எல்லோருமே முதல்நிலை வாரிசாக வர முடியும். இதை இன்னும் உங்களுக்கு எளிதாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, அதாவது சுயமாக சம்பாதிக்கப்பட்ட சொத்தாக இருந்து அந்த நபர் வந்து உயிரோடு இருக்கும் பட்சத்தில் அவருடைய முதல்நிலை வாரிசு அல்லாத பிறருக்கு யாருக்கு வேண்டுமானாலும் அவருடைய சொத்தை வந்து கிரயமாகவோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ செய்து கொடுப்பதற்கு இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி அவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. அதே போல் அவருடைய வாரிசில் யாருக்கு வேண்டுமானாலும், அதாவது அவர் வந்து யாரை விரும்புகிறாரோ அவருக்கு மட்டும் அந்த சொத்து முழுவதையும் எழுதி கொடுப்பதற்கு இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி அவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. அதே மாதிரி அந்த சுயமாக சம்பாதித்த அந்த சொத்துக்களை வந்து அந்த நபர் வந்து உயிரோடு இருக்கும் பட்சத்தில் அவருடைய வாரிசுகள் அனைவருக்கும் சரி பங்காக பாகப்பிரிவினை செய்து கொடுப்பதற்கும் அவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. இது எல்லாமே அவர் வந்து தன்னிச்சையாக எடுக்கக்கூடிய முடிவுகளே தவிர அங்கே போயிட்டு யாரும் நிர்பந்தமோ அல்லது அவரை வந்து கட்டாயப்படுத்துவதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏ என்பவர் சுயமாக சம்பாதித்து வாங்கின அசையா சொத்து வந்து ஒரு மூணு ஏக்கர் இருப்பதாக எடுத்துக்கொள்வோம். அந்த ஏ என்பவர் உயிரோடு இருக்கும்போது அந்த மூணு ஏக்கரை வந்து அவருடைய வாரிசுக்கோ அல்லது வாரிசு அல்லாத பிறருக்கு வந்து கிரயமாகவோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ செய்து வைப்பதற்கு அவருக்கு வந்து முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன்படி ஏ என்பவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய சொந்த தேவைக்காக மூணு ஏக்கரில் ஒரு ஏக்கரை வந்து பிறருக்கு, அதாவது வாரிசு அல்லாத பிறருக்கு வந்து விற்பனை பண்ணிடுறாரு. மீதம் இருக்கக்கூடிய ரெண்டு ஏக்கரில் முதல்நிலை வாரிசாக வரக்கூடிய அவருடைய மனைவி பெயரில் வந்து தான செட்டில்மெண்ட்டாக எழுதி வச்சுறாரு. மீதம் வந்து ஒரு ஏக்கர் வந்து ஏ என்பவர் பெயர்லே இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து அந்த ஏ என்பவர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிடுறாரு. ஆனால் அவர் பெயரில் வந்து அசையா சொத்து வந்து ஒரு ஏக்கர் தான் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு ஏக்கர் தான் பூர்வீக சொத்தாக மாறிவிடுகிறது. அவருடைய இறப்புக்கு பிறகு அந்த ஒரு சொத்துக்கு வந்து யாரெல்லாம் சட்டப்படி முதல்நிலை வாரிசாக வர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய அம்மா, அவருடைய மனைவி, அவருடைய மகன், அவருடைய மகள், இவர்கள் தான் அவருடைய இறப்புக்கு பிறகு அந்த சொத்துக்கு வந்து வாரிசாக வர முடியும். ஆனால் இந்த ஏ என்பவர் வந்து உயிரோடு இருக்கும்போது பிறருக்கு வந்து ஒரு ஏக்கரை வந்து விற்பனை பண்ணியிருக்காரு. அதில் போயிட்டு இந்த வாரிசுகள் வந்து உரிமை கொண்டாட முடியாது. அதே போல் இந்த ஏ என்பவர் உயிரோடு இருக்கும்போது ஒரு ஏக்கரை வந்து அவருடைய மனைவி பெயரில் வந்து தான செட்டில்மெண்ட்டாக எழுதி வைத்திருக்காரு. மீதம் இருக்கக்கூடிய வாரிசுகள் வந்து அதுலேயும் போயிட்டு உரிமை கொண்டாட முடியாது. இந்த சட்டப்படி அவருடைய இறப்புக்கு பிறகு அவர் பெயரில் வந்து என்னென்ன சொத்துக்கள்லாம் இருக்கோ அந்த சொத்து எல்லாமே பூர்வீக சொத்தாக மாறிவிடுகிறது. அந்த பூர்வீக சொத்துல வந்து இந்த முதல்நிலை வாரிசுகள் தான் அங்கே போயிட்டு உரிமை கொண்டாடுமே உரிமை கொண்டாட முடியுமே தவிர மற்ற வாரிசுகள் வந்து அங்கே, அதாவது இரண்டாம் நிலை வாரிசுகள் யாரும் அங்கே போயிட்டு உரிமை கொண்டாட முடியாது. அந்த அம்மா பெயரில் வந்து ஒரு ஏக்கரை வந்து தான செட்டில்மெண்ட்டாக எழுதி வைத்திருக்கிறாரு. அந்த அம்மா நினைத்தால் அந்த சொத்தை வந்து மற்ற வாரிசுகளுக்கோ அல்லது வாரிசு அல்லாத பிறருக்கோ அந்த சொத்தை வந்து அவர்னால் வந்து விற்பனை செய்ய முடியும். அந்த சொத்தை பொறுத்தவரை அந்த மனைவிக்கு கொடுத்த சொத்து வந்து அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக அது வந்து கருதப்படும். அந்த அம்மா நினைத்தாங்க அப்படின்னா மற்ற வாரிசுகளுக்கு பிரித்து கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா அவருடைய சொந்த தேவைக்காக அந்த சொத்தை வந்து பிறருக்கு வந்து விற்பனையோ அல்லது தான செட்டில்மெண்ட்டாகவோ எழுதி கொடுக்க முடியும். ஏன்னா அந்த சொத்து வந்து அவர் உயிரோடு இருக்கும்போது அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த சொத்து, அந்த சொத்துல போயிட்டு வேறு யாருமே உரிமை கொண்டாட முடியாது. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்றால் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.